அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுவாங்க. சென்னையிலேருந்து இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவ்வளோ நல்லா விஜய் டிவி சிங்கர்ஸ். நான் வந்து ஆக்சுவலி அந்த சூப்பர் சிங்கர் ப்ரோக்ராம் அவ்வளோவா நான் ஃபாலோ பண்ணினதில்லை.
எல்லா புகழும் இறைவனுக்கு அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் என்ன மாதிரி கலைஞர்கள் எல்லாம் எல்லா புகழும் ரசிக பெருமக்களுக்கு அப்படின்னு. இது ஒரு மீட்டிங்கில் நான் சொன்னப்போ, என்ன சார் இறைவனுக்கே சொல்கிறத விட ரசிக பெருமக்கள்னு அவ்வளோ இதாக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், இறைவன் அப்படிங்கிறது அம்மா சொல்லி கொடுத்த நம்பிக்கை, கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அம்மா சொல்லி கொடுத்த நம்பிக்கை. ஆனால் ஆதரவும் அன்பும் கொடுத்து இவ்வளோ தூரம் என்னை வளர்த்தி விட்டது கண்ணுக்கு தெரிஞ்ச ரசிக பெருமக்கள். அதனால தான் அவங்களுக்கு முதல் என்னுடைய மரியாதை. இன்னைக்கு இவ்வளவு பெரிய அரங்கத்தை இவ்வளவு சிறப்பான முறையில் வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம கணேஷ் அவர்களும் அவங்க துணைவியார் ஓம் பிரகாஷ் அவர்கள், அவங்க துணைவியார், அப்புறம் அவங்களுக்கு நிறையா சப்போர்ட்டாக டோட்டல் டீமே இருந்திருக்கு. எல்லாத்துக்கும் எல்லாம் ரீனா
அதாவது கணேஷ் துணைவியார் ஓம் பிரகாஷ்.
யார்
இல்ல இல்ல, ரெண்டு பேரும் அப்படிதான் இருப்பாங்க.
இல்லை இல்லை ரீனான்னு சொல்கிறதுக்குள்ள
மேல இருந்தாங்க.
இவங்களுக்கு பக்க பலமாக இருக்கிற இவங்க சொந்த மொத்த டீமு எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
The whole OTK.
இவ்வளவு நேரம் உங்களையெல்லாம் உற்சாகப்படுத்தி உங்கள் உற்சாகத்தில் இவங்க உற்சாகமாக இருந்திருக்காங்க பாருங்க.
Thank you.
நிஷா, உண்மையிலேயே நான் கொஞ்சம் நாளாச்சு கேப் விட்டு பார்க்குறேன், ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கு.
ஆஹா ஆஹா, ஐயோ சும்மாவே தூங்காம அந்த பிள்ளை இன்னைக்கு
ஐயோ ஐயோ சார் சார் சார்,
இல்லை ப்ரோ, கொஞ்சம் உடம்பெல்லாம் கரெக்ட் பண்ணி அது கரெக்டாக மாடர்ன் ட்ரெஸ்ஸு கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு.
உண்மையிலே.
இன்னைக்கு நான் தூங்க மாட்டேன், இன்னைக்கு நான் தூங்க மாட்டேன்.
ஏன்னா நான் பட்டிமன்றங்களில் எல்லா இடங்களையும் அடிக்கடி மீட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தோன்னையுமே வந்து நின்னோன்னையுமே அட நம்ம நிஷாவா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ இதாக இருந்தது.
Thank you sir, thank you sir.
Keep it up.
மதியம் 2 மணிக்கே ஆரம்பிச்சிருச்சு சார்.
அப்புறம் இங்கே ஃபஸ்ட்டு பொதுவாக ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு சொன்னோம்னா பாட்டு மற்ற பாட்டுகள்லாம் பாடுறது அப்படிங்கிறதுல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க அந்த மணியன் பிராண்ட் வந்து அவங்களுடைய சொந்த மியூசிக்கை வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஸோ அது அவ்வளோ நல்லா இருந்தது, கிராண்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நீ நான் போட்டி போட்டுட்டு ஸ்ரீதர்லேருந்து கௌதம்லேருந்து அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சகோதரிகள் அருணா, அகிலா, அவங்க அபர்ணா, இப்படி ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொருத்தரும் அவ்வளோ தூரம் போட்டி போட்டுக்கிட்டு அவ்வளோ இதாக பாடினாங்க.
அருணா, அகிலா, அபர்ணா.
இவங்க பாட பாட அவங்களுடைய உற்சாகம் இருந்தது அவ்வளவு.
அது உங்க பாட்டு வந்தோடனே கூடுதல் உற்சாகமாயிட்டாங்க சார் எல்லாருமே.
அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு அந்த ட்ரூப்பினுடைய இது வந்து, ஏன்னா இவங்க பாட்டு மட்டும் ஆடல, அவங்களும் ஆடிட்டு உங்களையும் ஆட வச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோ குஷிப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து பெரிய சமாச்சாரம். ஹேட்ஸ் ஆஃப் அவங்க.
சார், நேர் விருப்பமா ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார் உங்ககிட்ட.
சொல்லுங்க.
சார், இப்போ நிறைய திரைப்படங்கள் நீங்க உங்களுடைய படங்கள்ல நிறைய நகைச்சுவை காட்சியெல்லாம் இருக்கு சார். ஸோ திரைப்படத்துல உங்களுடைய படத்துல நிறைய நகைச்சுவை காட்சி வச்சிருக்கீங்க. திரைப்படம் எடுக்கும் போது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த ஏதாவது நகைச்சுவையான விஷயங்கள் ஏதாவது சுவாரஸ்யமா எங்க கிட்ட ஷேர் பண்ண முடியுமா சார்?
கொஞ்சம் ஏவா இருக்கும், பரவாயில்லையா?
சார் சார் அதை தான் சார் நம்ம மக்கள் ரொம்ப ரசிச்சு கேட்பாங்க.
ஐயோ சார், எல்லாம் முன்னாடி வந்து உட்கார்றாங்க சார்.
இல்லை, நான்னாலே ஏதான்.
பேட் பாய்ஸ்.
சார் சார் நீங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் சார் அதான்.
அதுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய படங்கள்லாம் நடக்கிறது அதே மாதிரி தான் நடக்கும்.
சொல்லுங்க சார்.
ஒரே ஒரு சீன், ஏன்னா எல்லாரும் பாட்டு கேட்குற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாங்க.
கண்டிப்பா சார்.
இன்னைக்கு நான் ஊருக்கு போகிறது கூட கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ளைட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க, ஆனால் இங்கே வந்து பார்த்தா நானும் மறந்துட்டேன், அவங்களும் மறந்துட்டேன், எல்லாருமே மறந்துட்டாங்க. சரி, இந்த தூரல் என்ன போச்சு ஒரு படம்,
ஆமாங்க சார்.
அந்த தூரல் என்ன போச்சு படத்தில் ஒரு சீன் நான் வந்து உட்காந்துருப்பேன் வீட்டில், நம்பியார் அண்ணெல்லாம் நடிச்சது அந்த படத்தில். நான் வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருப்பேன். அந்த சுலோச்சனா அது எதிர்பாராமல் டக்குன்னு ஹாலுக்குள்ளே வந்து நீ ஷாக் ஆயிரும். ஏன்னா திடீர்னு நான் வந்து உட்காந்துருக்கேன், பொண்ணு பார்த்துட்டு போன மாப்பிள்ளைன்னு காஞ்சனா கமலா மீரம்மா அந்தம்மா இந்தம்மா இந்தம்மான்னு எல்லாரும் சத்தம் போட்டு எல்லாத்தையும் ஊரையே கூப்பிடுற மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டுருவோம். எல்லாரும் பேக்கேரில் வந்து எல்லாம் எட்டி பார்ப்பாங்க, என்னென்ன இல்லை அவர் வந்திருக்காரு, அவர் வந்திருக்காரு, எனக்கு என்ன பேசுன்னு தெரியல, எனக்கு என்ன பேசுன்னு தெரியல அப்படின்னு ஒன்று. அப்புறம் எல்லாம் லைனாக நிற்பாங்க. அப்போது ஒரு முதல் ஆளுகிட்ட வந்து யாராவது போய் பேசுங்கன்னு ஹீரோயின் சொன்னோடனே அந்த முதல் பொண்ணு வந்து, வயசு பையன்கிட்ட நான் போய் என்னத்தை பேசுறது, எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு, நீ பேசுடி அப்படின்னு. உடனே ரெண்டாவதாக இருக்கவா, என்ன நீ பேச மாட்டேன்ட்டு என்ன மட்டும் பேசுகிற, எனக்கு வெக்கம் இருக்காதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து ஒரு பாட்டி நிற்க வச்சுருந்த ஒரு ஆயாவை, என்ன சின்ன வயசுலாம் தூக்கி வளர்த்தின ஆயா, அந்த ஆயாவை மூணாவது ஆயாவை நீ நில்லு ஆயா அப்படின்னு சொல்லி அந்த முதல் பொண்ணு வந்து எனக்கு வெக்கமாக இருக்குது, நான் போய் பேச மாட்டேன்னு, ரெண்டாவது வெக்கமாக இருக்குன்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் அது திரும்பி அந்த ஆயா நின்றுருப்பாங்க, ஆயா நீ போய் பேசு அப்படின்னு. இப்போ ஆயா வந்து டைலாக் சொல்லணும். நம்பியார் என்ன பார்த்துட்டு இருக்காரு. ஆயா கிட்ட நான் என்ன சொல்லணும் பாக்கியம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு அப்புறம் நீ போய் பேசு அப்படின்னா, எனக்கு மட்டும் எதுவும் இல்லையாக்கும், என்ன போய் நீ பேசு நீ பேசுங்க, எனக்கு மட்டும் எதுவும் இல்லையாக்கும், நான் போய் பேச மாட்டேன் அப்படின்ட்டு முந்தானை அப்படி இழுத்து விடுங்க. பெண்களுக்கே உண்டான இயல்பு இல்லையா, அதனால அந்த முந்தானை மாற வந்து அப்படி இழுத்து விட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இதுதானே பாக்கியராஜ், வேற ஒன்றும் இல்லை, பேசுடி அப்படின்னாங்க.
ஆஹா.
உடனே முதல் பொண்ணு எனக்கு வெக்கமாக இருக்கு, நான் போய் பேச மாட்டேன், வயசு பையன் நான் என்ன பேசுறது. ரெண்டாவது ஆளும் வந்து பேச்சு. அப்புறம் ரிஹர்சல்லாம் பார்த்தோன்னே பாட்டி மூணாவது நீங்கள் தான் பேசணும், ஞாபகம் இருக்குமல்ல, அதான் சொல்லிட்டே பாக்கியராஜ், எனக்கு மட்டும் எதுவும் இல்லையா அப்படின்னு. அப்புறம் இந்த மாறாப்பு இழுத்து விடணும், அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுறேன் அப்படின்னு. முதல் ஆள் எனக்கு வெக்கமாக இருக்குது நான் போகலன்னா, ரெண்டாவது பொண்ணு எனக்கு வெக்கமாக இருக்குது நான் போகலன்னா, மூணாவது பாட்டி பின்னிட்டு இருந்தது, ராயா நீ போய் பேசுன, ஏ விளையாடுறீங்களா, எனக்கு மட்டும் எதுவுமே இல்லையாக்கும், இன்னும் இவளுக்கு தான் இருக்கிற மாதிரி, நான் மாட்டேன் நீங்கள் போய் பேசுங்கன்னு பக்கத்தில் இருந்தில்ல அந்த பொண்ணு முந்தானை பிடிச்சி இப்படி மூடிச்சு. நான் cut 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 cut. ஆயா என்ன பண்ணீங்க, இதான் கரெக்டாக தானே பண்ணேன், எனக்கு மட்டும் எதுவும் இல்லையாக்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் மாறா மூடுன்னா போய் மூடுனேன் அப்படின்னு. அவங்க மாறா பிள்ளையா எனக்கு மட்டும் எதுவும் இல்லையாக்குன்னு நீங்கள் இப்படி இழுத்து விட்டுக்கோங்க அப்படின்னு. ஏன் பாக்கியராஜ் இந்த வயசில் போய் என்னை இழுத்து விட்டுக்கோன்னு சொல்லியா, வாடி வதங்கி நொந்து நூறாகி சுண்டி சுருக்கியாச்சு நான், இந்த வயசில் போய் என்னை இப்படி பண்ண சொல்றியே, இது நல்லாவா இருக்குது, ஜனங்க என்ன நினைப்பாங்க. நம்பியார் அண்ணா அங்கிருந்து வந்தார், நீ மட்டும் இல்லையா உனக்கு தகுந்த ஆளுகளாக கரெக்டாக கிடைக்கிறாங்க அப்படின்னாரு. ஸோ அன்னைக்கு பூரா அந்த சீன் எடுக்கவே முடியல, சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் அவ்வளோ தூரம். ஏன்னா யதார்த்தமாக அந்த பாட்டி வந்து சொல்லிச்சு, வாடி வதங்கி அப்படின்னு ஆரம்பிச்சு அவங்களுடைய சூழலையே அந்த வயசான காலத்தில் யதார்த்தமாக சொல்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அடுத்த பாட்டுக்காக நானும் வெயிட்டிங் இருக்கேன்.
அதுதான் சார். ஒன்னே ஒண்ணு சார், மேடம் வந்திருக்கிறதுனால ஒரே ஒரு கேள்வி சார்.
கேளு கேளு கேளு.
படத்துல நிறைய நீங்க வந்து சைட் அடிக்கிற மாதிரி ஜொல்லு விடுற மாதிரிலாம் நிறைய சீன் இருக்கு சார். ரியல் லைஃப்ல நீங்க யாருக்கிட்டையாவது ஜொல்லு விட்டுருக்கீங்களா சார் இந்த சைட் அடிக்கிறது?
அது
நான் எதுவும் பிரிக்க முயற்சி பண்ணல.
ஏப்பா?
அசடு வழிகிறது நான் வழியிறேன், நிறைய தடவை லைஃப்பில் நடந்திருக்கு. இப்போ.